வேண்டுதல் வேண்டாமை இல்லான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. தீயினாற் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினாற் சுட்டவடு. ஓஹோ. வேண்டுதல் வேண்டாமை இல்லான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. வழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் வழித்தது ஒழித்து விடின். உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம்.
திருக்குறள் உலக சாதனை, புதுச்சேரி ஒய்ஸ்மென் மேல்நிலைப்பள்ளி, 25/1/2025.
சரோஜா அம்மையார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக முன்னிலை வகித்த கலா விசும கவிதாயினி அம்மையார் அவர்களுக்கு நன்றி. சிறப்புரை வழங்கிய நம்முடைய ஆன்றோர்கள், சான்றோர்கள் அனைவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆய்வரங்கத்திற்கு தலைமை தாங்கிய சத்யா அம்மையார் அவர்களுக்கு நன்றி. இந்த அரங்கத்தை சிறப்பாக வழிநடத்திய கவிதா செந்தில்நாதன் அவர்களுக்கு நன்றி. மற்றும் திருவள்ளுவர் வாழ்த்து சக்திவேல் அறிவிப்பினை தீர்ப்பான் அனைவர்களுக்கும் நன்றி. கட்டுரையை திறம்பட இங்கு வந்து செவிக்கு உணவாக்கிய அனைத்து அறிஞர் பெருமக்களுக்கும் எங்களுடைய இனிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் ஒலி அமைப்பு கொடுத்த தொழில்நுட்பாளர்களுக்கும் நன்றி. மற்றும் ஒரு செய்தி, அனைவரும் செவிக்கு உணவு கிடைத்துவிட்டது. அடுத்தது வயிற்றுக்கு உணவு விருந்தையும் இந்த குழுமம் ஏற்பாடு செய்துள்ளது. கீழே இருக்கக்கூடியது. அனைவரும் விருந்து உண்டு அடுத்த நிகழ்வு, இரண்டாம் நிகழ்வு 1 மணி நேரத்தில் முடிந்துவிடும் என்பதையும் கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உனக்கு நான்வெஜ். இந்த அமர்விற்கு முறையான சிறப்பு விருந்தினர்களான முன்னிலை வகிக்கக்கூடிய கவிதைகணேசன் ஐயா, சாந்தகுமாரி அம்மையார், தொல்காப்பியன் சகோதரர் மூவரையும் அன்புடன் வருமாறு மேடைக்கு அழைக்கின்றோம்.
நாள் பல்வேறு இடங்களில் நம்முடைய வள்ளுவனின் புகழ் பரப்ப வேண்டும் என்ற நோக்கத்துடன் ஒரு உலக சாதனை நிகழ்வாக இன்றைய நிகழ்வு உலக திருக்குறள் மையத்தின் சார்பாக நடைபெறுகிறது. அந்த உலக திருக்குறள் மையத்தில் இணைந்து நம்முடைய சென் நெக்சஸ் என்ற இந்த ஒரு அமைப்பில் நாமும் இணைந்து இந்த உலக சாதனையில் வள்ளுவனின் புகழை வாய் நிறைய பாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு இனிமையான கருத்தரங்கம் தற்போது தொடங்கவிருக்கிறது. அதற்கு முதன் முதலாக இந்த நிகழ்ச்சியை குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைக்குமாறு நமது மேடையில் அமர்ந்திருக்கின்ற மாண்புமிகு ஆளுமைகளை அன்புடன் அழைக்கிறோம்.
சத்யா, சத்யா அறிவலையா? சத்யா அறிவலையா?
போட்டோ பாருங்க, போட்டோ பாருங்க.
தோன்றுக நீ உயிர் நான் மறப்பேனோ செந்தமிழே உயிரே நறுந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே நைந்தாயெனில் நைந்து போகுமென் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே முந்தைய நாளெனில் அறிவுமில்லாது மொய்த்தனர் மனிதராம் புது புனல் மீது செந்தாமரை காடு பூத்தது போலே செழித்த என் தமிழே ஒளியே வாழி செழித்த என் தமிழே.
வரவேற்புரை வழங்க தங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
பெற்ற தாய்க்கும் பிறந்த மண்ணுக்கும் பேசும் தமிழுக்கும் எனது இனிய அன்பு வணக்கம். ஆன்றோர் சான்றோர் என் போன்றோர் உள்ளிட்ட நல்லவையை வணங்குகின்றேன். திருக்குறள் உலக சாதனை மாநாடு 100 இடங்களில் 100 மாநாடு நடத்தப்படுகிறது. அந்த வகையில் இன்று நாம் காலையில் ஒரு மாநாடு, மாலையில் ஒரு மாநாடு என 2 அமர்வுகளை நாம் நடத்தி வருகின்றோம். இந்த இரண்டாம் அமர்விற்கு சிறப்பு விருந்தினர்களாக வருகை புரிந்திருக்கக்கூடிய, மேடையிலே அலங்கரிக்க செய்திருக்கக்கூடிய அனைவரையும் வருக வருக என வரவேற்று ஒவ்வொருவரை குறித்து தனித்தனியாக பேச வேண்டும் என்ற ஆசை. சாந்தகுமாரி அம்மாவை எடுத்துக்கொண்டோமே என்றால் ஒரு பெயர்களுக்கு ஏற்றாற் போலவே சாந்தமாக இருக்கக்கூடியவர், அரசு பள்ளிக்கூடத்தின் தலைமை ஆசிரியர், அனைவராலும் அனைத்து மாணவர்களாலும் போற்றப்படக்கூடிய ஒரு சிறப்பு தலைமை ஆசிரியர் அவர்கள். அடுத்த கவிதை கணேசன் ஐயா, அவருக்கு வயது ஆயிற்று என்று யாருமே சொல்ல முடியாது. இளமைன்னு கூட சொல்லக்கூடாது. இளமைக்கும் அடுத்ததாக இருக்கக்கூடிய அந்த சிறுவர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவிற்கே சுறுசுறுப்புடன் இருக்கக்கூடிய, பார்த்த உடனே நமக்கும் உணர்ச்சி, அந்த சுறுசுறுப்பு பற்றி கொள்ளக்கூடிய அளவிலே இங்கும் அங்கும் ஓடி அழகாக புகைப்படங்களை எல்லாம் எடுத்து தொகுத்து வழங்கக்கூடிய அற்புதமான ஒரு மனிதநேயம் மிக்க தமிழ் செம்மல் கவிதை கணேசன் ஐயா பண்ருட்டியிலிருந்து வருகை புரிந்திருக்கிறார். அவரையும் வருக வருக என வரவேற்பதில் அகமகிழ்கின்றேன். அடுத்ததாக கலாவிஸ்வம்மா. இந்த உலக சாதனை மாநாடு இன்று 100 இடத்தில் நடைபெறுகிறது. ஆனால் சென் நெக்சஸ் உடைய முதல் உலக சாதனை நடைபெறுவதற்கு காரணமாக இருந்தவர், அதற்கு அடிகோலியவர் யார் என்றால் கலாவிஸ்வ அம்மையார் அவர்கள்தான். அதனால் கவிதாயினி கலாவிஸ்வ அம்மையார் அவர்களுக்கு நன்றியையும் இந்த நேரத்தில் நான் கூறிக்கொண்டு முறையாக வரவேற்பினையும் தெரிவிப்பதில் அகமகிழ்கின்றேன். இந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெறுவதற்கு நேற்றிலிருந்தே பல இடங்களுக்கும் என்னுடன் வந்து அற்புதமாக பணி நடத்தி சிறப்பாக இந்த நிகழ்வினை செய்து கொண்டிருக்கின்றார். அம்மையாருக்கு வரவேற்பு.
அடுத்ததாக சகோதரர் அன்பு சகோதரர் தொல்காப்பியன் ஐயா அவர்கள், அருணா கல்வி நிலையங்கள், தமிழக கல்வியாளர் பேரவையின் தலைவர் என பற்பல சிறப்பம்சங்களை கொண்டிருக்கக்கூடிய, இயற்கை வேளாண்மை, இயற்கை மருத்துவம் என்று பல நூல்களை எழுதி புகழ் பெற்றிருக்கக்கூடிய, எழுதிய அன்றே விற்று தீர்ந்து போன அளவிற்கு பற்பல நூல்களை எழுதியிருக்கக்கூடிய அற்புதமான எழுத்தாளர், கவிஞர், அரசியல்வாதி, கல்வி பள்ளி நிர்வாகி என பற்பல பரிணாமங்களை பெற்றிருக்கக்கூடிய அருணா தொல்காப்பியன் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். பேச்சில் மட்டுமல்ல, பெயரில் மட்டுமல்ல, பேச்சிலும் இருக்கக்கூடிய தேனி, இங்க இருக்கக்கூடிய தேன்மொழி அம்மையார் அவர்கள் பெங்களூரிலிருந்து வருகை புரிந்திருக்கிறார். எப்படி பெங்களூர் குளு குளு என்று இருக்குமோ அதுபோல் இவருடைய பேச்சை நாம் கேட்டாலும் குளு குளு என்று இருக்கும். அந்த அளவிற்கு தேன் போன்று மொழியினை இருக்கக்கூடிய நம் பன்முக நாயகி அவர்களையும் வருக வருக என வரவேற்பு கொள்கின்றேன். இந்த கவியரங்கத்தின் தலைமை பொறுப்பினை அவர் ஏற்க இருக்கின்றார். இவர்களுக்கெல்லாம் மகுடம் வைத்தாற்போல் இங்கே இருக்கக்கூடிய மேடையில் இடமில்லாததால் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய எனது அருமை சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வரவேற்பினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதற்கெல்லாம் மேலாக வைஸ்மேன் பள்ளியின் நிர்வாகிகள் அனைவருக்கும், ஆசிரியர்கள் அனைவருக்கும், ஆசிரியர் அல்லாத பணியாளர்களுக்கும், மாணவ கண்மணிகளுக்கும், அனைத்து உதவிகளையும் செய்து வரக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் எங்களது வரவேற்பினை தெரிவித்துக் கொண்டு இடம் சாருகின்றேன். மீண்டும் ஒரு முறை அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். நன்றி, வணக்கம்.
தெரிவித்த அந்த வரவேற்பு மலர்கள் வந்து இந்த இடத்தை மனம் கமழ வைக்கின்றன என்று சொல்லி நன்றி கூறி அவர்களுக்கு இப்போது தலைமை உரை ஆற்றுவதற்காக தமிழ்ச்செம்மல் பசுமை நாயகன் கவிதை கணேசன் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
இந்த சிறப்புமிகு திருக்குறள் உலக சாதனை விழாவிலே பங்கேற்க வந்திருக்கின்ற கவிஞர் பெருமக்களே, இந்த நிகழ்ச்சியை நடத்துகின்ற சென்செக்ஸ் உலக சாதனை குழு, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று ஆதியும் பகவனையும் ஐயா அவர்கள் வள்ளுவர் ஆரம்பித்து வைத்திருக்கின்றார். அந்த வகையிலே உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். நீங்கள் என்னதான் கம்ப்யூட்டர் இயக்கி ராக்கெட் மூலிமா வெளி மண்டலங்கள் சந்திரனுக்கோ ஒரு சூரியனுக்கோ சென்றாலும் கூட இந்த உணவிற்கு விவசாயிகிட்ட தான் வரணும் அப்படின்னு மிக அழகாக எடுத்து எம்பியிருக்கின்றார். எந்த ஒரு நாட்டில் விவசாயிக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்களோ அந்த நாடு மிக சிறப்பாக விளங்கும். அந்த வகையில் நம்முடைய இந்தியாவில், இந்தியா ஒரு விவசாய நாடு, மிக சிறப்பான ஒரு விவசாய நாட்டிலே விவசாயிகளுக்கு நிறைய அரசாங்கம் உதவி செய்கிறது. இருந்தாலும் அந்த விவசாயி தன்னுடைய விளைபொருளுக்கு விளை வைக்க வேண்டிய உரிமை வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த சிறப்புமிகு வள்ளுவர் உலக சாதனை விழாவில் வள்ளுவரை பற்றி ஒரு சில குறிப்புகள். ஐயாவுடைய வீடு, அவருக்குன்னு ஒரு கோயில் இருக்குது. ஆரம்பத்தில் கலைஞர் ஐயா வந்து வள்ளுவர் கோட்டம் கட்டுவதற்கு முன்பாக சென்னை மயிலாப்பூரில் முண்டகக்கண்ணி அம்மன் கோயில் தெருன்னு இருக்குது. அந்த தெருவுடைய கடைசியில் போனீங்கன்னா முண்டகக்கண்ணி அம்மன் கோயில் இருக்கும். அதுக்கு எழுத்த மாதிரி சின்ன ஒரு வள்ளுவர் கோயில் இருக்கும். அதுதான் வள்ளுவர் பிறந்த இடம். நீங்கள் சென்னைக்கு போனீங்கன்னா, அடுத்த முறை போனீங்கன்னா தயவுசெய்து போய் வாருங்கள். சென்னை மயிலாப்பூரில் முண்டகக்கண்ணி அம்மன் கோயில் தெருவிலே முண்டகக்கண்ணி அம்மன் கோயிலுக்கு எதிர்புறம் சிறிய கோயில் இருக்கும். அங்கே தான் வள்ளுவர் பிறந்தார். அங்கே வள்ளுவருடைய சிலை இருக்கிறது. எனக்கு எப்படி தெரியும்னா, அந்த தெருவில் நான் பொண்ணு கட்டினேன், அதனால் எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் நான் உலகம் முழுவதும் பறைசாற்றி வெளிநாட்டு அன்பர்கள் யார் வந்தாலும் அங்கே போய் வர சொல்லுவேன். இப்போ கொஞ்சம் சிறப்பாக வழி பண்ணியிருக்காங்க. இந்த இடம் ரொம்ப குறுகலாக இருந்ததுன்றதால தான் வள்ளுவர் கோட்டத்தை ஐயா அவர்கள் நுங்கம்பாக்கத்தில் கட்டினாங்க. இந்த செய்தியை உங்களுக்கு சொல்லி சிறப்புமிகு தமிழை வளர்க்க இப்படி உலகம் முழுவதும் நாம் பயணப்பட்டு கொண்டு இருக்கும்போது அனைவருடைய ஒத்துழைப்பையும் நல்க வேண்டும். திருக்குறளை யுனெஸ்கோவுக்கு கொண்டு போக வேண்டும் என்று பார்த்தசாரதி அவர்கள், அடுத்தது மொரீசியஸ் அமைச்சர் பரசுராமன் ஆறுமுகம் அவர்கள், இவரெல்லாம் முயற்சி செய்கிறார்கள். அவர்களோடு நான் பயணித்தேன் கொரோனா காலத்தில். அந்த வகையில் நம்முடைய திருக்குறளை நாம் யுனெஸ்கோவுக்கு எடுத்துக்கொண்டு உலக அளவில் சிறப்பான ஒரு இடத்தை பெற வேண்டும். அதற்காக நாம் உழைக்க வேண்டும் என்று கூறி என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அவர் சொல்லப்பட்டிருக்கின்ற விஷயங்கள் எல்லாமே அந்த காலத்திலிருந்து இந்த காலத்துக்கு வரையும் பொருத்தமாக இருக்கக்கூடியதாக எப்படி அவர் கையாண்டிருக்கிறார் என்பதை பார்க்கும்போது அப்போது அந்த கால மக்களும் இந்த அளவிற்கு ஒரு எழுச்சியான வாழ்க்கையை, மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. அதனால்தானோ என்னவோ பாரதி வள்ளுவன் தன்னை உலகிற்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு, தமிழ்நாடுக்கு எத்தனையோ பெரும் புகழெல்லாம் இருந்தாலும் வள்ளுவனையும் தன்னுள்ளே வைத்திருக்கிறது என்பதை வெகு அழகாக பாடியிருப்பார். இப்போது நம்முடைய இந்த கருத்தரங்கத்தின் நோக்கமாக உலக திருக்குறள் மையம் அவர்கள் அனைவருக்கும் ஒரே நேரத்தில் இதை வந்து நடத்தி உலகம் முழுக்க கொண்டு சென்று பல்வேறு தலைப்புகள் கொடுத்திருக்கிறார்கள். அந்த பல்வேறு தலைப்புகளில் நம்முடைய சென் நெக்சஸ் அகாடமியினுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைப்பு திருவள்ளுவரின் உலக அறிவு என்ற தலைப்பில் இன்று நம்மிடையே 10 ஆய்வாளர்கள் வந்திருக்கிறார்கள். இந்த கருத்தரங்க மேடையில் அவர்களுடைய ஆய்வுகளை இங்கே நமக்கு விவரித்து சொல்ல வருகிறார்கள். நிகழ்ச்சியை நம்ம தொடங்கும் முன்பாக நம்முடைய சிறப்பு விருந்தினர் திரு அருணா தொல்காப்பியன் ஐயா அவர்களுடைய உரையை கேட்க ஆவலாக இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. தேசிய கல்வி அறக்கட்டளை, சென் நெக்சஸ் குழுமம், உலக திருக்குறள் மையம் நிகழ்த்தும் உலக சாதனை மாநாட்டினுடைய நிகழ்வினை சிறப்பாக காலையிலிருந்து தொடங்கி பல்வேறு சிறப்பு விருந்தினர்களுடைய நிகழ்வுகளோடு எனது வாழ்த்துதலையும் தெரிவித்து, வள்ளுவ பெருந்தகை அவர்களை பற்றி கொல்லன் தெருவிலே ஊசி வைக்க முடியாது. அதை சார்ந்த ஆளுமைகள் இருக்கின்ற அவையிலே அதிகம் நான் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. காரணம், நான் ஒரு தனியார் பள்ளிகள் சங்கத்தினுடைய மாநில பொறுப்பில் இருக்கிறேன். இதை பிறகு முடித்துவிட்டு 2 நிகழ்ச்சி முடித்துவிட்டு ஒரு 11 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போகணும்னா இப்போ விட்டால் தான் நான் போக முடியும். இங்கேருந்து ஒரு 90 கிலோமீட்டர் தாண்டி தான் சங்கராபுரத்துக்கிட்ட ஒரு ஆண்டு விழா. அதை முடிச்சுட்டு சின்ன சேலம் தாண்டி அங்கே ஒரு பள்ளியில் ஆண்டு விழா. இது ரெண்டையும் முடிச்சுட்டு நான் உளுந்தூர்பேட்டைக்கு திரும்பணும்னா 11 மணி ஆகிடும். இப்போ விட்டாலே பெரிய விஷயம். எப்போ சீக்கிரம் விட்டா போதுன்ற அளவில் இருந்துகிட்ருக்கேன். ஆனால் அந்த மாபெரும் கூட்டத்தில் எனக்கு அதிகமாக பேச வாய்ப்பில்லை என்றாலும் வள்ளுவரை பற்றி பேசுவதற்கு கால நேரம் போதாது, பேசிக்கொண்டே இருக்கலாம். எதை தொட்டாலும் வள்ளுவம் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கும். எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் அதில் வள்ளுவம் இணைந்து பிணைந்து நம்மோடு சேர்ந்து இருக்கும். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அந்த ஒரு குறளே உலகளாவிய அளவில் நாம் எல்லாம் ஒருமைப்படுத்தி ஒற்றுமைப்படுத்தி பார்க்கின்ற ஒரு சொல். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், எந்த விதமான வேறுபாடுகளும் மாறுபாடும் இல்லாமல் எல்லா உயிர்களையும் ஒன்றிணைத்துக் கொள்ளக்கூடிய மிகப்பெரிய ஆளுமை உலக பொதுமறையாம் திருக்குறளை அளித்து தமிழன் என்கின்ற ஒரு இனம் உண்டு, உலகளாவிய அந்த இனத்திற்கு ஒரு அடையாளம் திருக்குறள் தான். இந்த திருக்குறளை உலக பொதுமறையாக தேசிய நூலாக அறிவிக்க வேண்டும் என்று சென்ற ஆண்டு அந்தமானில் நடைபெற்ற திருக்குறள் மாநாட்டிலே நான் என் தலைமையில் நடைபெற்றது. அதற்கு பிறகு தலைநகரம் புதுடெல்லியிலே ஒரு மாநாடு நடைபெற்று அங்கிருந்து குழுவாக சென்று உரிய அரசிடம் வேண்டுகோளை விடுத்திருந்தோம். தொடர்ந்து கேட்டுக்கொண்டேதான் இருக்கிறோம். கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்றார்கள். என்று கொடுப்பார்கள் என்று தெரியவில்லை. அப்படிப்பட்ட எல்லா தகுதியிலும் உள்ள ஒரு நூல் திருக்குறள் தான். உழவுக்கும் தொழிலை பற்றி ஐயா சொன்னார். மிகப்பெரிய சிந்தனையாளராக இருக்கிறார். அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன், பழக்கமில்லை. அந்த இயற்கை வேளாண்மையை பற்றி நான் ஒரு நூல் எழுதியிருக்கிறேன். 15 ஆண்டுகளாக இயற்கை விவசாயம் செய்கிறேன். அந்த விவசாயம் சார்ந்த அளவிலே ஒரு 2-3 புத்தகங்கள் எழுதியிருக்கிறேன். தமிழ்நாடு அரசனுடைய வேளாண்மை சார்ந்த அக்ரிகல்ச்சர் டெவலப்மெண்ட் கம்பெனியிலே ஒரு மெம்பராக இருக்கிறேன். ஒரு அரசு பொறுப்பு, ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு இருக்கக்கூடிய அந்த நிலைக்கான அந்த பொறுப்பு. அதில் இருந்து பல்வேறு பணிகளை செய்தால் கூட அவர் சொன்னார், ஒரு 500 வகையான நெற்களை எல்லாம் சேர்த்து வச்சிருக்கேன்னு சொல்லியிருந்தார். நான் ஒரு 15 வகை தான் அதில் தயார் பண்ணி வச்சுருக்கேன். எந்த விதமான கெமிக்கலும் இல்லாமல், எந்த விதமான நஞ்சும் இல்லாமல் உற்பத்தி செஞ்சுருக்கேன். அதை நல்ல தரமானவங்க, தகுதியானவங்க கேட்குறவங்களுக்கு நான் அதை கொடுத்துட்ருக்குறேன். அப்படிப்பட்டவர்கள், அதாவது களப்பணியாற்றுவது மட்டுமல்ல, அதை எப்படி மதிப்பு கூட்டுதல் உட்பட எல்லா துறையிலும் செஞ்சுட்டு இருக்கிறேன். 27ஆம் தேதி கூட ஒரு நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சித் தலைவர் தலைமையில் விழுப்புரத்தில் நடக்க இருக்கிறது. அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு காரணம், உழவுக்கும் தொழிலுக்கும் அடிப்படையான உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் சொல்வார் என்ற அந்த குறள் சான்றாக இருக்கிறது. வாழ்விலே சொல்லப்போனால் வாழ்க்கையினுடைய எல்லா நெறிமுறைகளையும் அறம், பொருள், இன்பம் என்கின்ற இந்த 3 இலக்கிலே அனைத்தையும் அடக்கலாம். எல்லா கட்டுரையாளர்களும் படித்த எல்லா சான்றுகளையும் நான் மீண்டும் நினைவு கூறுவதென்றால் நான் திரும்பி திரும்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாரும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால தான் நான் அதில் அப்படியே போகணும்னு அவசியம் இல்லை. அதில் திருக்குறளை போல ஒவ்வொரு நாளும் என்னை பொறுத்தவரை நான் ஸ்கூல் நடத்துகிறேன், ஒரு 40 வருஷமாக ஸ்கூல் நடத்திட்டு இருக்கிறேன். ஸ்டாஃபோட இன்டர்வியூ வந்தால் நான் பெரிய கேள்வியெல்லாம் ஒன்றும் கேட்க மாட்டேன். ஒரு 50 திருக்குறள் சொல்லுங்கன்னு அதிலே வந்து 100 பேர் இன்டர்வியூ வந்தாலும் 10 பேர் கூட நிற்க மாட்டாங்க. இன்றைக்கெல்லாம் நடைமுறை யதார்த்தம். 100 குறள் சொல்லிட்டாங்கன்னா மிகப்பெரிய ஆசிரியர் தான். பேராசிரியர் கூட எடுத்துங்க, காலேஜில் இருந்தால் இன்டர்வியூ எடுப்பாங்க. ஒரு 100 குறள் சொல்வதற்கும் அதற்குரிய பொருளோடு சொல்வதற்கும் இயலாத நிலையில் தான் இன்றைய கல்வித்தரம் இருந்து கொண்டிருக்கிறது. நாம் ஒரு பக்கம் விழா நடத்தி கொண்டிருக்கலாம், ஆனால் நம்முடைய நிலைமை அதுதான். தகுதியானவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை, தகுதி இல்லாதவர்களுக்கு சிலருக்கு கிடைத்து விடுகிறது. இப்போ சத்யா எடுத்துங்க, நம்ம இவங்கெல்லாம் 40 வருஷமாக எனக்கு தெரியும். அவங்களாம் மிகப்பெரிய ஒரு பெரிய நடமாடும் பல்கலைக்கழகம் மாதிரி இருக்காங்க. அவ்வளோ விஷயம் வச்சுருக்காங்க அவங்களாம். ஆனால் அவங்களுக்கெல்லாம் இன்னும் தகுதியான வாய்ப்புகள் கிடைக்கல. எப்போ இறைவன் அவங்களுடைய பார்வைப்பட்டு ஒரு அரசு பணிக்கு போய் சேர்ந்து தன்னுடைய திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துவார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் பல பேருடைய திறமையை அந்த கட்டுக்கோப்பாக கொண்டு வந்து அவர்களை அடையாளப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பை ஒரு அரசாங்கம் செய்யக்கூடிய பணியை சிறப்பாக செய்கின்ற இந்த இவர்களை நான் பாராட்டாமல் இருக்க முடியாது. அந்த வகையிலே நான் சார்ந்திருக்கின்ற தமிழக கல்வியாளர்கள் பேரவையின் சார்பிலே பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன், போற்றுகிறேன். நல்ல வாய்ப்பை வழங்கிய அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.